மயிரை கட்டி மலையை இழுத்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. மயிர் அப்படின்றது நம்முடைய முடி. நம்முடைய முடியை வச்சு ஒரு மலையை கட்டி நம்மளால் இழுக்க முடியாது. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, வந்தா மலை போனா மயிறு அப்படின்னு. அதாவது ஒரு காரியத்தை முயற்சி பண்ணுறதுல தப்பு இல்லை. நமக்கு பலன் இல்லை, இல்லைன்னா அதுக்குரிய சரியான வாய்ப்புகள் இல்லை, இல்லைன்னா அதுக்குரிய தேவைகள் இல்லை அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு முயற்சி பண்ணாமல் நம்ம இருக்கக்கூடாது. இருக்கிற பொருளை வச்சு நம்ம முயற்சி பண்ணோன்னா ஒருவேளை மலையே நமக்கு பரிசாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நிச்சயமாக நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம சின்ன ஒரு முதலீடோட முயற்சி பண்ணும்போது நமக்கு இழக்கிறதுக்கு அதிகமாக இல்லை. ஏன்னா நம்ம முடி கொட்டுறது அப்படின்றது ஒரு அன்றாட செயல்பாடு தான். அதனால நமக்கு பெரிய இழப்பு இல்லை. முடி முக்கியம்தான் நம்ம அழகுக்கு. ஆனால் ஒரு முடி கொட்டுறதுனால பெரிய இழப்பு இல்லை. மழை வந்தால் பெரிய லாபம் தானே. அதனால எதனாலும் முயற்சி பண்ணி பார்க்கணும்.